மிக மிக கண்டனத்துக்குரியது. அண்ணன் திருமா ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் பேரணி நடத்த போகிறாரு ரஞ்சித்து அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லாமல் மறைமுகமாக சொல்லியிருக்கிறது மிக மிக கண்டனத்துக்குரியது. நீங்கள் ஒரு கட்சி வச்சுருக்கீங்க, ஒரு கட்சியோட கூட்டணி இருக்கீங்க, அது உங்களுடைய கட்சியின் கோட்பாடு, உங்கள் கூட்டணி கட்சியின் கோட்பாடாக இருக்கலாம். ஆனால் ஒரு தனி மனித தாக்குதல் மட்டும் இல்லாமல் ஒரு மிக பெரும் பட்டியலின மக்களின் தலைவராக இருக்கின்ற ஒருத்தரை இந்த தாக்குதலுக்கு உட்படுத்தியது, அதை எப்படி நீங்கள் கடந்து போக முடியும்னு எனக்கு தெரியல. அப்படி கடந்து போவீங்கன்னா அதை நான் எப்படி விமர்சனம் செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எப்படி ஒரு அரசியல் கட்சியில் இருக்கீங்களோ, எப்படி ஒரு கூட்டணி தர்மத்தில் இருக்கீங்களோ, அதே போல தான் இயக்குனர் ப ரஞ்சித்தும். அவர் ஒரு சினிமா படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, எத்தனையோ சமூக பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் பேசிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன் தன்னை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்ட, தனக்கு உறுதுணையாக இருந்த ஒரு அண்ணனுக்கு இரங்கல் பேரணி நடத்துறது தப்பு அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்டுறதும் அதுக்கு விமர்சனம் செய்கிறதும் கடுமையான கண்டனத்துக்குரியது. நான் இதில் அண்ணன் இயக்குனர் ப ரஞ்சித்தோட நிற்பேன். இந்த கூட்டணி தர்மம்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் கடுமையாக புறக்கணிக்கிறேன். இந்த பேரணி வெற்றி பெறும். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு நீதி கிடைக்கும். ஜெய் பீம்.